ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாக வந்து வீட்டு வேலைகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்த்துட்டே வந்துட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக எப்படி பிடிவாதம் பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னங்க இது, எல்லாருமே வந்து பிடிவாதம் பிடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் வந்துட்டு பிடிவாதம் பிடிக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் எந்த மாதிரி விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீட்டு வேலைகளும் நல்லா ஸ்லோவாகவே நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நரம்பு நார். ஸோ கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது வந்து மழையில் நனைஞ்சாலும் உங்களுக்கு 2 நாளில் காஞ்சிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிடிவாதம் பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம குழந்தைங்களே திட்டுவோம், பிடிவாதம் பிடிக்காத உங்களுக்கு அடி விழப்போகுது அப்படின்லாம் சொல்லி நம்ம குழந்தைங்கள திட்டுவோம். ஸோ அவங்க பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா அடி விழுவும் நம்ம மிரட்டுறோம். ஸோ நாம் ஒரு விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிச்சே ஆகணும். அப்படி பிடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல வரேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மேலே ஒரு பிடிவாதம் இருக்கணும். நாம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாம் நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பிடிவாதம் நம்மளுக்கு இருக்கணும். நான் எப்படி நினைக்கிறேனோ அப்படி இருப்பேன். அதாவது நம்ம இன்றைக்கி என்ன வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த வேலையை நம்ம வந்து கரெக்டாக செய்யணுங்கிற ஒரு பிடிவாதம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் நம்ம வந்து வேலைகளை கரெக்டாக செய்ய முடியும். இப்போ வந்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு வேலை செய்கிறவங்கள ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே நம்ம இன்றைக்கி ஒரு வேலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம செஞ்சு முடிக்கணும். அந்த பிடிவாதம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஓரளவுக்காக நம்ம முன்னேற முடியும். ஸோ அப்படி இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு இலக்கு இருக்கணும். நம்ம இப்போது கடைக்கு போகிறோம் அப்படின்னா என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம்னா நம்ம சும்மா பஸ்ஸில் ஏறி நம்ம பாட்டுக்கு போயிடுவோமா? எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா. அது மாதிரி நமக்குன்னு ஒரு லட்சியம், நமக்குன்னு ஒரு கோல் இருந்தால் மட்டுமே நம்ம வந்து அந்த விஷயத்துக்காக நம்ம பிடிவாதம் பிடிக்க முடியும். ஸோ அதனால் இன்றைக்கி என்ன கோல் அப்படின்னு நம்ம வந்து நாம் தான் நிர்ணயிச்சுக்கணும். நம்மளுக்கு இன்றைக்கி என்ன கோல், இன்றைக்கி எந்த வேலையை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு கோல் இருக்கணும். அதாவது நீங்கள் லாங் டைம் கோல்லாம் நான் எதுவுமே சொல்ல கிடையாது. 5 வருஷம் நான் இப்படி இருக்கணும், 10 வருஷம் அப்படி அது இருக்கணும். கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த தாட்டு இருந்தால் தான் நம்ம இன்னைய நாளை நம்ம வந்து அதனோட பிரகாரமே நம்ம கொண்டு போக முடியும். நான் அவ்வளோலாம் நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு இப்படி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துருச்சு அப்படின்னா அதுக்குண்டான பயிற்சியை நம்ம எடுக்கணும். கண்டிப்பாக அதில் ஒரு பிடிவாதம் இருக்கணும் நமக்கு. இன்றைக்கி வந்துட்டு நான் ஒரு 2 வேலை செய்யணும் அப்படின்னா அந்த 2 வேலையை நீங்கள் வந்து ஒரு 10 வேலை எழுதி வச்சுருப்பீங்க. ஒரு நாளைக்கு நான் இத்தனை வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக அது யாருனாலுமே முடியாதுங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, முக்கியமாக ஒரு 2 விஷயம் 3 விஷயம் தான் நம்ம லைஃப்பில் வந்துட்டு கண்டினியூஸாக நம்ம கொண்டு போக முடியும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 2 விஷயம் எடுத்துக்கோங்க. அதை தினசரி நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போகணும். அதில் ஒரு பிடிவாதம் இருக்கணும். இப்போ நம்ம எதுவுமே கிடையாது. இப்போ வந்துட்டு நம்ம 1 வீக்குக்கு ஒரு பிளான் போடுறோம், அதை நம்ம கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டு, ஒரு பிடிவாதம் கண்டிப்பாக இருக்கணும். நான் அதை வந்து தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நான் ஒரு வாரத்துக்கு நான் வந்து காலையில் நம்ம என்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ் மட்டும்தான். ஸோ 15 திராட்சை, உலர் திராட்சை பிளாக் எடுத்திருக்கேன். ஸோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6-7 பாதாம் போட்டுக்கலாம். ஒரு 5 பாதாம் போட்டுக்கோங்க. சாரி, அது வந்து பிஸ்தா. அதுக்கப்புறம் பூசணி விதை ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து முந்திரி, உடச்ச முந்திரி சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு 3 முந்திரி 4 முந்திரி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 வால்நட் போட்டிருக்கேன். எல்லாத்துலேயுமே வந்துட்டு 2 2 வால்நட் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பிளான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 5 நாளைக்கு நான் சொல்கிறேன். வாரம் ஃபுல்லாக 7 நாளைக்கு நான் சொல்ல கிடையாது, 5 நாளைக்கு நான் சொல்கிறேன். அடுத்தது ஒரு 7 பாதாம் போட்டுக்கோங்க. 7 8 உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 7 போட்டிருக்கேன். 3 3 டேட்ஸ் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சிம்பிளாக உங்களுக்கு முடிஞ்சுச்சு. இது எப்படி நம்ம ட்ரை பண்ணலான்னா, காலையில் வந்துட்டு நம்ம இது மட்டுமே நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் அரைச்சி குடிச்சிங்கன்னா போதுமானது தான். அதுக்கப்புறம் நீங்கள் மீதி நேரத்தில் ஒரு 11 மணிக்கு நீங்கள் ஸ்நாக்ஸ் ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு நான் வந்து முளைக்கட்டிய பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிறு, முளைக்கட்டிய பச்சை பயிறு, 2 கைப்பிடி அளவுக்கு உங்களுக்கு மாதுளை சேர்த்துக்கிறேன். அடுத்தது வந்துட்டு கார்னை நான் வந்து ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்னும் ஸ்வீட் பொட்டேட்டோவும் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சாப்பிடும்போது நீங்கள் வேக வச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா ஓகே. நான் வந்து இப்போ வேக வைக்கல. அடுத்தது கொய்யாக்காவும் மாங்காயும் தான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இது வந்துட்டு ஆஃப் ஆஃப் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். இது மட்டும் தான் நான் கட் பண்ணி சேர்த்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். ஒரு நாள் முன்னாடி நைட்டு மட்டும் நம்ம ஊற வச்சு அடுத்த நாள் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இது வந்து ஆஃப் மேங்கோ சேர்த்துக்கிறேன். இதுலேயே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சாப்பிடும்போது சேர்த்துக்கலாம். தயிர், அடுத்தது லெமன் வேணால் லெமன் சேர்த்துக்கலாம், பெப்பரு, மிளகாத்தூள், இதெல்லாமே சாப்பிடும்போது சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு நான் அப்போதைக்கு நான் கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து வேஸ்ட்டும் ஆக்க மாட்டோம். ஸோ அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், 5 நாளுக்கு நம்மளுக்கு காலையில் உணவுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம கண்டினியூஸாக கொண்டு போகணுங்கிற ஒரு பிடிவாதம் நமக்கு இருக்கணும். நான் 5 நாளுக்கு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம்லாம் அவ்வளோதான்டா அப்படின்னு விடக்கூடாது. ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு ஜூஸ் ஒன்று தான் ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டதுக்கப்புறமும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது கூட கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிட்டுக்கோங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு அல்சர் இருந்ததுன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு அல்சர் இருக்கிறதுனால நான் வந்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் ஒரு 5 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு லெமனு, இஞ்சி கொஞ்சமாக. இதிலே நீங்கள் சீரகம் சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த ஸ்மெல் வந்துட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கலங்கிறதுனால அது நான் சேர்த்துக்கல. இது எல்லாத்தையுமே அரைச்சி நம்ம வந்துட்டு ரொம்ப வடிக்கவெல்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம குடிக்கும்போது நம்ம வடிச்சுக்கிட்டா ஓகே. நான் அப்படியே தான் அரைச்சி நான் அப்படியே தான் சேர்த்துக்க போகிறேன். இதை வந்து ஒரு ஐஸ் மோல்டில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணும்போது 2 டியூப் எடுத்து போட்டால் போதும். இது வந்து வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் சுடுதண்ணி ஊற்றியும் குடிக்கலாம். கண்டிப்பாக தேன் கலந்து குடிங்க, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. வயிறில் எதுவுமே எரிச்சலவே வராது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிராசரி ஐட்டம் நம்ம வந்து மீதி இருக்கலாம் வீக்கெண்ட் நம்ம பார்த்துட்டு என்ன குழம்பு வைக்கணும், என்ன பொரியல் வைக்கணும், அதில் என்ன இருக்குது அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வாரம் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு வந்து எந்த டென்ஷனும் இருக்காது. அதில் வந்து நம்ம ஒரு பிடிவாதமாக இருக்கணும், நம்ம இதை செஞ்சிடணும் அப்படின்னு. இதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் தான் தேவைப்படும். நம்ம இதை யோசித்து நம்ம இதை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1/2 அன் ஹவர் தான் தேவைப்படும். இந்த 1/2 அன் ஹவரில் நம்ம மேலே நம்ம பிடிவாதமாக இருக்கணும். இல்லை நான் இதை செய்யணும், நீ செய்யி அப்படின்னு நம்மளை நம்ம மோட்டிவேட் பண்ணணும். நம்ம மேலே நம்மளுக்கு வந்து ஒரு பிடிவாதம் இருக்கணும். ஸோ இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறதையும் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது குழந்தைங்களுக்கு லஞ்சு டவலு, கர்ச்சீஃபு இதெல்லாமே, சாக்ஸ் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் எல்லாத்தையுமே நம்மளுக்கு ஒரு பிடிவாதம் கண்டிப்பாக இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் மேலேயே நீங்கள் பிடிவாதம் பிடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட நம்ம சேஞ்ச் கொண்டு வரலாம், வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.